நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து Coreldraw. ஓகே, ஃபஸ்ட்டு இன்ட்ரோடக்ஷன் அப்படின்னு பார்த்தாக்கா இது எது எதுக்கு அப்படின்றத பார்த்துருவோம். என்னன்னாக்கா இது வந்து student version plus educational version. Original வந்து பயன்படுத்தலை, எஜுகேஷன் படிக்கிறதுக்காக மட்டும்தான் பயன்படுத்தும் சாஃப்ட்வேர். ஓகேங்களா? அதனால் நம்ம தெரிஞ்சுக்கணும், நிறைய மாணவர்கள் வந்து தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக பயன்படுத்துவோம். அது மட்டும் இல்லாமல் ஜாப் ஓரியன்டான ஒரு சப்ஜெக்ட். Coreldraw அப்படின்றது வெக்டார் டிராயிங் அப்படின்னு சொல்லுவாங்க. வெக்டார் டிராயிங்னா லைன் டிராயிங் வரைகிறதுக்கு. ஓகேவா? அதே மாதிரி இது வந்து நிறைய பயன்படுத்தும். இன்றைக்கி 11 ஆக்சுவலாக வந்து X9 வந்துருச்சு வெர்ஷன். இப்போ நம்ம பயன்படுத்துறது லோ வெர்ஷன் தான். இதில் ஃபஸ்ட் ஆஃப் என்னன்னாக்கா ஒரு பேஜ் ஃபஸ்ட்டு நம்ம செட் பண்ணிக்கணும். எது எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்கனாக்கா அட்டை பாக்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு, அப்புறம் வந்து புக்கு ரெடி பண்ணுறதுக்கு, அதே மாதிரி இன்விடேஷன், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கிராஃப்ட்டு இன்விடேஷன்லாம் வருது இல்லையா, கட்டிங்கில் ஒரு சிலதெல்லாம் வருது இல்லையா, அதெல்லாம் வந்து இதில் ரெடி பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்டைலிஷான ஃபாண்ட்டை ரெடி பண்ணுறதுக்கு பயன்படுத்தும். ஸ்டைலிஷான ஃபாண்ட்டை வந்து ரெடி பண்ணுறதுக்கு பயன்படுத்தும். ஓகேவா? இதில் நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு இன்ட்ரோ. மேலே இருக்கிறது title bar, menu bar, standard tool bar and property. நம்ம என்ன பேஜ் என்ன டீட்டெயில்ஸ் ஓப்பன் பண்ணுறோமோ அதோடைய ப்ராப்பர்ட்டின்னு வந்துடும். ஓகேங்களா? இங்கே இருக்கிறது வந்து டூல் பார், நம்ம என்னென்னலாம் பயன்படுத்த போகிறோம், எந்த மாதிரிலாம் ஒர்க் பண்ண போகிறோம் அப்படின்ற டூல் பார். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கனாக்கா கலர் டூல் பார் இருக்கும். ஓகேவா? கீழே அப்படின்னு பார்த்தோம்னாக்கா நம்ம பயன்படுத்துகிற கலரை வந்து இங்கே ரீட் பண்ணி கொடுப்போம். இந்த சப்ஜெக்டில் என்னென்ன கலர் என்னென்னலாம் அப்ளை பண்ணுறோம். ஒரு எக்ஸாம்பிள் ஒரு அட்டை பாக்ஸ் ரெடி பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா அந்த அட்டை பாக்ஸில் என்னென்னலாம் கலர்ஸ் வந்து பயன்படுத்துகிறோமோ அதை இங்கே ரீசெண்டாக ஓகேங்களா ரீட் பண்ணோம். இப்போ எதுவுமே இல்லை, நன்னுன்னு இருக்குது, அதனால தான் இங்கே காட்டுது. இப்போ நான் போய் நியூன்னு கொடுத்துட்றேன். ஒன்று ஃபைலில் போய் கொடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா இங்கேயும் நியூன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஷார்ட்கட்னு பார்த்தீங்கன்னாக்கா எல்லா சாஃப்ட்வேர்லும் பயன்படுத்துகிற மாதிரி கண்ட்ரோல் என் அப்படின்றத கொடுத்தோம்னாக்கா உங்களுக்கு வந்துடும். ஃபஸ்ட்டு நம்ம பேஜ் செட் பண்ணி என்ன டிசைன் பண்ண, ஆக்சுவலாக என்ன டிசைன் பண்ண போகிறோமோ அதை ஃபஸ்ட்டு டிசைன் பண்ணிவிட்டு அதை பேஜ் செட் பண்ணி, ஓகேவா? அந்த பேஜை செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒன் பை ஒன் பையாக பண்ணிக்கிட்டு போகணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டீஃபால்ட்டாக வரக்கூடியது A4ன்னு வரும். அதோடைய வித்து ஹைட்டு மேக்ஸிமம் வந்து CMYKல அப்ளை ஆகும். ஓகேவா? இது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், இருந்தாலும் நம்ம திரும்பவும் கொடுத்துட்றேன். ஓகே, ஓகேவா? இப்போ நான் அப்படியே ஓகே கொடுத்துட்றேன். இப்போ எக்ஸாம்பிள் ஒரே ஒரு விஷயம் என்னன்னாக்கா நான் ஒரு விசிட்டிங் கார்டு வந்து ரெடி பண்ணேன்.
ப்ராக்டிக்கலாக தான் நம்ம கொடுக்க போகிறோம். அதனால தான் நம்ம ஒரு விசிட்டிங் கார்டு ரெடி பண்ண போகிறோம். நேற்றுக்கு வந்து எம்எம் அதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? ஸ்கேலை பிடிச்சிக்கோ. இங்கே விசிட்டிங் கார்டு நிறையா இருக்கும், நீயே வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்குறதுக்கு. இப்போ அப்படியே நிறைய விசிட்டிங் கார்டு இருக்கும். சரி, விசிட்டிங் கார்டு இதோடைய சைஸ் அளங்க பார்க்கலாம் எவ்வளோன்னு. எவ்வளோ இருக்குது? எம்எம்மில் சொல்லணும். எவ்வளோ இருக்குது பாருங்க, அப்ராக்சிமேட்டாக சொல்லுங்கள். 8.5. அடுத்தது ஹைட்டு 5. இப்போ 8.5னாக்கா அது சென்டிமீட்டரா எம்எம்மா? எம்எம்மா? 8.5ன்றது சென்டிமீட்டரா எம்எம்மா? 8.5 அப்படின்னா இமத்தூண்டா இல்லை, 8.5னா 85ன்னு அர்த்தம். ஓகேவா? சென்டிமீட்டர் தான். நீ அளந்தது சென்டிமீட்டர். 8.5 சென்டிமீட்டர் அளந்துருக்கீங்க. ஆனால் நம்மளுக்கு என்ன 8.5 எம்எம்ல நான் கேட்டேன். அப்போ எம்எம்னாக்கா 85 ஓகேங்களா? அடுத்தது 5ன்னு சொன்னீங்க. இது வந்து கஸ்டமைஸ்டு விசிட்டிங் கார்டு அப்படின்னு சொல்லுவோம். நம்மளே கட் பண்ணுறது தான். ஆக்சுவலாக டிஃபால்ட்டாக வந்து 80க்கு 40 தான். ஓகேங்களா? 80க்கு 40, 85க்கு 45ன்னு சொல்லுவாங்க. 80க்கு 40ன்றது நார்மல் டிஃபால்ட்டு விசிட்டிங் கார்டுடைய சைஸ். 85 40ன்றது அமெரிக்கன் கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அமெரிக்கன், பாம்பே அமெரிக்கன் கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? 85க்கு 45 அப்படின்னு. ஓகேவா? இதை தவிர்த்து வேறு எதுவும் கிடையாது சைஸ். ஆனால் இன்றைக்கி வந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் கொடுத்துட்றோம். இது கஸ்டமைஸ்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக 80க்கு 40 தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் 55 ஆக்சுவலாக எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னு சொல்லி. ஓகேவா? இதில் இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு லே அவுட் செட் பண்ணிக்கணும். இந்த விசிட்டிங் கார்டுடைய லே அவுட்டு, இந்த விசிட்டிங் கார்டுடைய இப்போ நம்ம அளந்ததை லே அவுட்டு இப்போது இன்ச்சஸில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா A4 size, height with இன்ச்சஸில் இருக்குது. இப்போ நம்மளுக்கு எம்எம்ல வேணுமா, இங்கே வந்து கொடுத்துருவாங்க. இங்கே சென்டிமீட்டரும் இருக்குது, சென்டிமீட்டரும் இருக்குது, ஆனால் மில்லிமீட்டரும் இருக்குது. ஆனால் நம்ம கால்குலேட் பண்ணுறது மில்லிமீட்டரில் மேக்ஸிமம் கால்குலேட் பண்ணுவோம். ஏன்னா பேஜ் மேக்கர், இன்டிசைனிங்கு அதெல்லாம் போனாக்கா உங்களுக்கு மில்லிமீட்டரில் கால்குலேட் பண்ணுவாங்க அப்படின்றது. அப்போ நான் மில்லிமீட்டர் அப்படின்னு மாற்றிக்கிட்டு இந்த இடத்துல ஒரு ரெக்டாங்கிள் அப்படின்னு சொல்லுவோம். இதில் ரெண்டு டைப் ஆஃப் ரெக்டாங்கிள் இருக்குது. ஒன்று வந்து ரெக்டாங்கிள், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா 3 பாயிண்ட் ரெக்டாங்கிள் அப்படின்னு. ஒரு விசிட்டிங் கார்டுடைய லே அவுட்டை அப்ளிகபிள் பண்ணுறதுக்கு ஷார்ட்கட்டாக ஒர்க் ஆகும்னாக்கா F6.
இதில் ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன், ஒரு ரெக்டாங்கிளை எடுத்து ட்ரா பண்ணுறேன். எங்கே நம்ம அந்த ஸ்க்ரீன் அந்த பேஜுக்குள்ளே, எந்த பேஜுக்குள்ளே A4 சைஸ்க்கான பேஜ். இது வந்து இங்கே கூட நீங்கள் ட்ரா பண்ணிக்கலாம். ஆனால் இருந்தாலும் நம்ம பேஜுக்குள்ளே தான் கொண்டு வரணும். இதை வந்து நான் 80க்கு 40 ஒரு விசிட்டிங் கார்டுடைய சைஸ். அப்போ நம்ம எவ்வளோ கொடுத்தோம், 85க்கு 50 இல்லையா? அப்போ நம்ம அந்த சைஸே போடுவோம். 85க்கு 50ஆக மாற்றணும், இந்த ரெக்டாங்கிளை மாற்றணும் அப்படின்னாக்கா இங்கே போனீங்கன்னா XYன்றது நம்ம கிராஃப் ஷீட்டில் இருக்கிற மாதிரி பொசிஷன். இதுதான் 0. இந்த ரூலர் அப்படின்னு சொல்லிட்டு இது 0, 0 இங்கே வரணும். அப்போ 0, 0 இதை கொண்டு வரணும். இங்கே கரெக்டாக 0 இருக்குது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா 300 அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்போது நம்ம இதை வந்து கரெக்டாக இந்த கார்னர் பாயிண்ட், இந்த பேஜுடைய கார்னர் பாயிண்ட் வந்து எவ்வளோ வரணும், 0, 0 வரணும்னா இந்த ரூலருடைய இந்த கார்னர் பொசிஷன்லேருந்து கிளிக் பண்ணி அப்படியே ட்ராக் பண்ணி கொண்டு வந்து கரெக்டாக அந்த எட்ஜ் பாயிண்டில் வச்சோம்னாக்கா விட்டிங்கனாக்கா ரெண்டு சைடுமே 0, மேலேயும் 0 இருக்கும். அதை வந்து வித்தும் ஹைட்டும் 0, 0. அப்போ இந்த பேஜுடைய சைஸ் இங்கே என்ன இருக்குது, வெளியே கிளிக் பண்ணுங்கள். இதோட பேஜோடைய சைஸ் எவ்வளோ இருக்குது, வித்து வந்து எவ்வளோ இருக்குது, 210, ஹைட் வந்து 297. அப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா இங்கே 0லேருந்து 0 வந்தீங்கன்னாக்கா இங்கே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரியும் கரெக்டாக 219 இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த சைடு பார்த்தீங்கன்னா 210ன்னு இருக்கும். ஓகேவா? இதுதான். அப்போது இந்த ரெக்டாங்கிளை கிளிக் பண்ணி கரெக்டாக கிளிக் பண்ணி மூவ் டூல் எடுத்துட்டு கிளிக் பண்ணி அப்படியே இந்த கார்னரில் வச்சுருங்க. எதுக்குன்னா அதுதான் 0, 0. ஓகேவா? அப்படி இல்லையா சென்டராக கூட வைங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நம்மளுக்கு என்ன மெஷர்மெண்ட்னா 85க்கு 50 அளந்தோம் இல்லையா? அப்போது என்னது 85 வித்து 85, இந்த இடத்துல போயிட்டு 85 என்டர் அடிச்சிருங்க. ஹைட் எவ்வளோ 50. அவ்வளோ. இதுதான் வந்து அந்த நம்ம வச்சிருக்கிற விசிட்டிங் கார்டுடைய சைஸ். ஓகேவா? இதை மூவ் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் இதில் ஒரு மூமெண்ட் மட்டும் சொல்கிறேன். இந்த கார்னரை பிடிச்சி இழுத்தீங்கன்னா பெருசாகிடும். ஓகேவா? இது அதே மாதிரி அந்த கார்னரு இது மாதிரிலாம் பிடிச்சி இழுத்தீங்கன்னா பெருசாகிடும். ஓகேவா? அதனால் மேக்ஸிமம் இந்த லைனை பிடிச்சி மூவ் பண்ணிங்கன்னா நம்ம என்ன சைஸ் கொடுத்துருக்கோமோ அந்த சைஸில் மூவ் ஆகும். ஓகேவா? இது எங்கன்னா பிக் டூல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வச்சு தான் மூவ் பண்ண முடியும். ஓகேவா? நீங்கள் ட்ரா பண்ண உடனே இந்த டூலை ஆக்டிவேட் ஆகிடும். ஓகே, இதில் ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து pick tool, free hand pick tool, அடுத்தது ஃப்ரீ டிரான்ஸ்ஃபார்ம் டூல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆக்சுவலாக அதிகமாக யூஸ் பண்ணுறது பிக் டூல் தான் யூஸ் பண்ணுவோம். ஓகேவா?
நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறது பிக் டூல். இப்போ கரெக்டான சைஸ் கொடுத்துட்றேன், 85க்கு 50 அப்படின்னு கொடுத்து. இப்போ என்ன பண்ணணும், இது விசிட்டிங் கார்டை நான் டிசைன் பண்ணணும். எக்ஸாம்பிள் ஆக்சுவலாக வந்து இப்போ இது வந்து விசிட்டிங் கார்டு வந்து என்ன சைஸ்ன்னு நம்ம இதை கிளிக் பண்ணிங்கனாக்கா இந்த இடத்துல பார்த்துக்கலாம். ஓகேவா? ஆனால் இருந்தாலும் இதுக்குள்ளார தான் நம்ம டைப் பண்ணணும். நான் என்ன பண்ணுறேன், ஜூம் டூல் அப்படின்னு எடுக்கிறேன். ஷார்ட்கட் வந்து இசட்டு. ஓகே, நம்ம இங்கே இருக்குது. ஓகேவா? இதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஏரியாவை செலக்ட் பண்ணிக்கிறேன். ஆக்சுவலாக இந்த பாக்ஸ் மட்டும் ஹைலைட்டில் வரணுன்றதை ஜூம் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இப்போ எனக்கு என்ன வேணும்னா, நான் பேஜுக்கு 0, 0 வச்சேன். ஆனால் எனக்கு என்ன வேணும், இதுதான் இப்போ நம்மளுக்கு பேஜ். ஏன்னா இதை தான் நம்ம விசிட்டிங் கார்டு டிசைன் பண்ண போகிறோம், இதுதான் நம்மளுக்கு பேஜ். ஓகேவா? அப்போது நான் என்ன பண்ணுறேன், இந்த கார்னர் பாயிண்ட்டை இதுக்கு 0, 0 கொண்டு வந்து, புரியுதுங்களா? இதுதான் விஷயம், 0, 0. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 85க்கு 50 இருக்கா? ஓகேவா? இப்போது என்ன விஷயம் அப்படின்னா, இதில் வந்து ஃபுல்லாக நம்ம டிசைன் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட் இதுக்கு மார்ஜின் செட் பண்ணணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள், ஒரு ஒரு ஒயிட் பேப்பர் எழுதுனா மார்ஜின் போட்டு எழுதுகிறோம். எதுக்கு எழுதுகிறோம்? அது அழகுபடுத்துகிறோம், பேப்பரை ப்ரெசன்டேஷன் நல்லா இருக்கணும், அழகுபடுத்துகிறோம்.
ப்ரெசன்டேஷன் நல்லா இருக்கும்.
அப்புறம் வேறு எதனா ரீசன்?
பார்த்தோன்னே நல்லா இருக்குமா?
எக்ஸாம் பேப்பருக்கு இந்த சைடு மார்ஜின் டாப் மார்ஜின் போடுறோம். ஏன் அது டாப் மார்ஜினும் சைடு மார்ஜினும் ஏன் போடுறோம்? அது போட்டு தான் எழுதணும். ஆனால் அது என்ன ரீசனபிள்னு தெரியல. கரெக்டா? விஷயம் என்னென்னா, டாப்பில் எழுதுகிறோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய நேமு, ஐடி நம்பரு எல்லாம் போடுவோம். ஓகேவா? சைடில் ஏன் மார்ஜின் போடுறோம் அப்படின்னா, அந்த இடத்துல எக்ஸாம் பேப்பர் திருத்த சொல்ல மார்க் என்ட்ரி போடுறதுக்கும் உங்களுடைய சீரியல் நம்பர் போடுறதுக்கும் போடுறோம். இதுதான் ரீசனபிள். ஆனால் இருந்தாலும் இது ஃபைல் பண்ணுவாங்க. உங்களது ஒரு குறிப்பிட்ட இயர் வரையும், ஒரு குறிப்பிட்ட டே, ஆக்சுவலாக குறிப்பிட்ட மந்த் வரையும் உங்கள் பேப்பர் வந்து இருக்கணும்னு சொல்லிட்டு. சப்போஸ் அது ஃபைலாக ரெடி பண்ண சொல்ல அந்த ஹோல் பண்ணுறதுக்கு ஒரு சில ஹோல்ஸ்லாம் போட்டு கயிறு கட்டுறோம். நம்மளே நிறைய பேப்பர் எழுதுனா கயிறு கட்டுறோம் கார்னரில் இல்லையா? அது மாதிரி ஃபைலிங் பண்ணுவாங்க உங்கள் பேப்பர் எல்லாமே. அப்போ அந்த பொசிஷனில் கட்டாயி நம்ம ஆன்சர்லாம் போகக்கூடாது அப்படின்றதுனால தான் அந்த மார்ஜினை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இதுதான் ரீசனபிள், எனக்கு தெரிஞ்சது இதுதான், வேற ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? இதுதான் ப்ரொசீஜராகவே இதுதான் ரீசன். அதுதான் மார்ஜின் போடுறாங்க. நம்ம அழகுபடுத்துகிறோம் அப்படின்றதுக்கெல்லாம் காரணம் கிடையாது. ஏன்னா சைடு கார்னர்லாம் கிழிஞ்சிருச்சுன்னா ஆன்சர் போயிடும் இல்லையா? அதே மாதிரி தான் பிரிண்டிங்லேயும் என்ன பண்ணுறாங்க, ஒரு சில சைஸ் இருக்குது, அந்த சைஸுக்குள்ளே பண்ணணுன்றது. இப்போது இதில் இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உனக்கு வந்து எப்படி இருக்கும், டிசைன் பண்ணுறதை எப்படி பண்ணலாம் அப்படின்றத தான் சொல்ல போகிறோம். இப்போ என்னன்னாக்கா ஒரு 2 mm 3 mm வந்து கேப் விடணும். ஓகேங்களா? இல்லை ஒரு 5 mm கேப் விடணும் அப்படின்றதுக்கு நான் என்ன பண்ணுறேன், இப்போ தான் அந்த mm எதுக்கு சொன்னேன்னா இதுதான் இந்த ரீசனபிளுக்கு தான். இப்போ இதை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே மூவ் பண்ணினாக்கா இங்கேருந்து ஒரு 2 mmக்கு, ஓகேவா, ஒரு 2 mmக்கு செட் பண்ணிக்கலாம். இது வந்து மார்ஜின். ஓகேவா? இது வந்து கைட் லைன் சொல்லுவாங்க. இது மார்ஜின் ப்ளஸ் கைட் லைன். இது நம்ம இந்த இடத்துல வந்து கைட் லைன் ஒரு 2 mmக்கு. ஏன் அப்படின்றதுனா இப்போ நான் டிசைன் பண்ணுறதெல்லாம் இதுக்குள்ளார தான் இருக்கணும். இங்கிருந்து கால்குலேட் பண்ணுவோம். ஓகே, இது நம்ம கண்ணுக்கே தெரிஞ்சிடும். இந்த கண் பார்வையிலே இதை வச்சுக்கலாம். ஓகேவா? இதை வந்து செட் பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு. இது வந்து ஃபஸ்ட்டு ட்ரை ஆக்சுவலாக வந்து எப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம ப்ராக்டிஸ்க்காக நம்ம செட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் நம்ம நிறைய ஒர்க் பண்ண பண்ண உங்களுக்கே தெரிஞ்சிடும் இவ்வளோ இடம் விட்டுடணும் அப்படின்றது. ஓகேவா? இப்போ நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட்டாக இதுக்குள்ளே தான் டெக்ஸ்ட் வரணும். இது இந்த கைட் லைன் இந்த மார்ஜினுக்குள்ளே தான் என்ன வரணும், டெக்ஸ்ட் வரணும். எந்த கண்டென்ட்டாக இருந்தாலும் இந்த ஏரியாக்குள்ளே தான் எல்லா கண்டென்ட்டுமே வரணும். ஓகேவா? இப்போ என்னன்னாக்கா எக்ஸாம்பிள் நான் டைப் பண்ணுறேன், கிளிக் பண்ணிட்டேன். ஓகேவா? என்ன உங்கள் பேர் என்ன? மோகன் குமார் இல்லையா? மோகன் குமார். சைஸ் டிஃபால்ட்டாக ஆக்சுவலாக 12 வச்சாவே போதும். ஓகேவா? இது வந்து அப்பா பேர் என்ன? இனிஷியல் டி இல்லையா? ஓகே. இப்போ நான் இங்கே கொண்டு போய் இங்கே வைக்கல, எங்கே வைக்கிறேன்? இதுதான் நம்மளுக்கு மார்ஜின் ஃபுல்லாக வைக்கிறோம். ஓகேவா? Something contact number XX. Okay, design பண்ணுறதுக்கு இது வந்து 12 மாற்றிக்கிறேன். ஆக்சுவலாக இப்போ இங்கே நான் என்ன மாற்றுறேன்னா ஃபாண்ட்டுடைய சைஸு. இது இப்போ இங்கே மாற்றுறது என்னென்னா, இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இதில் இன்னொரு விஷயம், ஃபாண்ட்டுடைய சைஸ் மாற்றுறேன். இப்போ இதை எடுத்து ஃபோன் நம்பர் இங்கே வச்சாச்சு. ஓகே, இப்போ இதில் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த டூல் பயன்படுத்துகிறீங்க அதோடைய ப்ராப்பர்ட்டி வந்துடும்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஓகேவா? அப்போ அதை தான் இங்கே நான் என்ன பண்ணுறேன், டெக்ஸ்ட் எடுத்திருக்கேன், டெக்ஸ்ட்டை டைப் பண்ணிட்டேன். ஓகேவா? அதோடைய ஃபாண்ட்டுடைய நேமு இந்த இடத்துல இருக்கும், ஃபாண்ட்டுடைய ஸ்டைல், ஃபாண்ட்டுடைய நேமு, ஓகேவா, ஃபாண்ட்டுடைய ஸ்டைல்ஸு, ஃபாண்ட்டுடைய சைஸு. ஓகேவா? எதுலேருந்து 6லேருந்து 200 ஃபீட் இது.